வணக்கம் கன்னிராசி நேயர்களே. கன்னிராசிக்காரங்க நீங்கள் இயல்பாகவே கனம் கவனமாக இருக்கக்கூடியவங்க. யாரிடமும் உடனே மனம் திறக்காதவர்கள். சிறு விஷயங்களையும் கவனித்து ஒழுங்காக வாழ விரும்புபவர்கள். அதனால தான் உங்களை ஏமாற்றுவது எளிதல்ல. ஆனால் இப்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு உறவு உங்கள் பலவீனத்தை அல்ல, உங்கள் அக்கறையை ஆயுதமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறது. இந்த உறவு உங்களை வெளிப்படையாக ஏமாற்றாது. மாறாக நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளால் தான் எல்லாமே தொடங்கும். உங்களை வழிநடத்துவது போல பேசுவாங்க, தவறுகளை சுட்டி காட்டுவது போல உங்களுக்கு தோன்றும். ஆனால் மெதுவாக உங்கள் முடிவுகள் அனைத்தையுமே சந்தேகப்பட வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது சரியாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த குணத்தை அந்த உறவு நன்றாக புரிஞ்சு வச்சிருக்குது. அதனால தான் நீங்கள் எதையாவது செய்தால் அதை குறை தேடுவாங்க. இது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படிங்கிற வார்த்தைகளில் முதல்ல முன்னேற்றத்திற்கான ஆலோசனை போல தோன்றும். ஆனால் காலம் செல்ல செல்ல அது உங்கள் தன்னம்பிக்கையை மெதுவாக குறைக்கும். இந்த உறவு யார் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை திருத்தறேன் அப்படிங்கிற பெயரில் கட்டுப்படுத்தும் ஒருவர். அவர் நண்பராக இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கும் நெருக்கமான நபராக இருக்கலாம், சிலருக்கு வேலை இடத்துல தினமும் பழகு ஒருவராக கூட இருக்கலாம். ஆனால் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் ஒன்று மட்டுமே ஒரே மாதிரி உங்கள் வாழ்க்கையை தவறு தவறு தேடுவது தான். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளும் மனம் கொண்டவர்கள். அதனால தான் இந்த உறவு எல்லை மீறி பேச முடிகிறது. நீங்கள் கேள்வி கேட்டால் நீ வளரணும்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வழியை செ உங்கள் வழியே செல்லாத போல மாற்றிடுவார். உங்கள் நேரங்களில் இந்த ஒரு சில நேரங்களில் இந்த உறவு உங்களை மற்றவங்களோடு ஒப்பிடப்படுவாங்க. அவன் இப்படி பண்ணுறான், ஏன் இப்படி செய்யலை அப்படிங்கிற வார்த்தையை உங்களுக்குள்ள குறை குறையோட உணர்ச்சியை விதைப்பாங்க. இது உங்களை முன்னேற்ற முன்னேற்றுவதற்கு கிடையாது, உங்களை கட்டுப்படுத்துறது. வேலை, பண விஷயங்களில் இந்த உறவு மிகவும் துல்லியமாக பேசும். எல்லாம் கணக்கோடு தான். ஆனால் அந்த கணக்கில் உங்கள் மன அமைதிக்கு இடம் இருக்காது. நீங்கள் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலுமே இதெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் உணர்ச்சியை புறக்கணிக்கப்படுவாங்க. கன்னி ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், நான் எவ்வளவு செய்தாலும் போதாது போல இருக்கே. இந்த எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தவறு கிடையாது. அந்த உறவு உங்களை எப்போதுமே குறைவாகவே உணர வைக்கிறது அப்படிங்கிறக்கான ஒரு அறிகுறி. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி எப்பொழுதுமே நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த உறவு உங்களை நேசிப்பது போல தோன்றும். ஆனால் உங்களுடைய குறைகளை அதிகமாக கவனிக்கும், உங்களுடைய முயற்சிகளை ரசிக்கப்படாது, தவறுகளை மட்டும் நினைவில் வச்சுருப்பாங்க. அதனால தான் அந்த உறவுகளுடன் இருந்து மனம் எப்போதும் பதற்றமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நட்சத்திரங்கள் இப்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை தருது. அக்கறை காட்டு கட் அக்கறைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆலோசனைக்கும் தாழ்த்தலுக்கும் வித்தியாசம் இருக்குது. வரும் காலத்தில் நீங்கள் ஒரு எல்லை போட முயற்சி செய்வீங்க. அப்போது தான் அந்த உறவோட உண்மை முகம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களோட முடிவுகளை மதிக்க மறுப்பாங்க. நீ சரியாக யோசிக்கலை அப்படிங்கிற வார்த்தை வரும். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் சுயமாக யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கன்னி ராசிக்காரங்க இந்த அனுபவம் உங்களை கசப்பாக்காது.
ஆனால் உங்களுக்கே உங்களுக்கே நம்பிக்கையை கொள்ள செய்யும். இனி யார் உண்மையாக வழிகாட்டுறாங்க, யார் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக அறிஞ்சு கொள்வீங்க. உண்மையான உறவு உங்களை திருத்தும் போது கூட உங்களை தாழ்த்தாது. போலியான உறவு உங்களை சரி செய்கின்றது அப்படிங்கிற பெயரில் உடைக்கும். இந்த வித்தியாசத்தை நீங்கள் இனி தவறாக புரிஞ்சுக்காம நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே வாழ்க்கையில் நடக்க போகுது. கன்னி ராசிக்காரங்க நீங்கள் எதையுமே அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாதவங்க. சிறிய விஷயமாக இருந்தாலும் அதில் பொறுப்பு உணர்வோடு நடப்பவங்க. அதனால தான் அந்த உறவு உங்களிடத்துல நீங்கள் நீங்கள் தான் சரி பண்ணுறீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பை வச்சு தான் பொறுப்புகளை மெதுவாக உங்கள் மீது சுமத்துது. நீங்கள் அதை கடமையாக ஏற்றுக்கொண்டால்தான் அந்த உறவு அது இயல்பாக மாறிவிட்டது. இந்த உறவு உங்களை நேரடியாக பயன்படுத்துவது போல தெரியாது. மாறாக உன்னால தான் எல்லாம் சரியாக நடக்குது அப்படிங்கிற பாராட்டோடு தான் நடந்து வேலையை செய்யும். அந்த வார்த்தைகளுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த பாராட்டு ஒரு சுமையாக மாறும். ஏன்னா எல்லாத்துலேயும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னொரு முக்கியமான குணம் தவறு செய்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம். அதையே அந்த உறவு உங்களிடத்துல இருந்து அதிகம் வேலை வாங்க பயன்படுகிறது. இது சரியா இருக்குமா, சரியா இருக்கும் தானே, நீ பார்த்து சொல்லு என்று கேட்டு முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பை முழுவதும் உங்களிடத்துல தள்ளிவிடுது. தவறு நடந்தால் உங்களையே காட்டுவாங்க. இந்த உறவு யார் அப்படின்னா உங்களுடைய பொறுப்பு உணர்வை வச்சு உங்களை கட்டுப்படுத்தும் ஒருவர் தான். அவங்களோட குடும்பத்தில் இருக்கலாம், வேலை இடத்துல இருக்கலாம், அல்லது நீண்ட நாள் பழக்கமான நண்பராக இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையும் ஒன்று மட்டும் ஒரே மாதிரி, நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத நிலை. கன்னிராசிக்காரங்க இந்த உறவு உங்களை பற்றி பேசும் பொழுது நீ ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். ஆனால் அந்த நல்ல தன்மைக்கு எல்லை வைக்க மாட்டாங்க. நீ சோர்வாக இருந்தாலும் நீ சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனநிலையை புறக்கணிப்பாங்க. சில நேரங்களில் இந்த உறவு உங்களை சரி செய்ய வேண்டும் என்ற பெயரில் தான் உங்களை தனித்துவத்தையே மாற்ற முயற்சி செய்யுது. நீ இப்படி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தை முதல்ல ஆலோசனை போல தெரியும். ஆனால் அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது உங்களை உங்களாக இருக்க விடாத கட்டுப்பாடாக மாறப்போகுது. வேலை, குடும்பம், உறவுகள் எல்லா இடங்கள்லையும் நீ தான் நடுவில் நிற்கிற. பிரச்சனைன்னு வந்தால் சமாதானம் செய்ய வேண்டியதும் நீயாக தான் இருக்க, முடிவெடுக்க வேண்டியதும் நீயாக தான் இருக்க, எல்லாரையும் காப்பாற்ற வேண்டியதும் நீயாக தான் இருக்க. ஆனால் உங்களுக்குன்னு கஷ்டம் வந்துச்சுன்னா உங்களை புரிஞ்சு கொள்ள யாருமே இல்லை அப்படிங்கிற உணவு உணர்வு உங்களுக்கு உருவாகிக்கிட்டே இருக்குது. கன்னி ராசிக்காரங்க இந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவானது வரும். நான் எப்போது சரி செய்ய முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னை யார் சரி செய்கிறார்கள்? இந்த கேள்வி உங்கள் மனசில் எழுந்துச்சுன்னா அதை புறக்கணிக்க வேண்டாம். அது உங்களுடைய உள்ளுணர்வு. இந்த உறவு உங்களை நேசிக்கிற மாதிரி தோன்றும், ஆனால் உங்கள் சோர்வை ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. நீங்கள் கலப்பாக இருந்தால் அது பலவீனம் போல பார்க்கும். அதனால தான் அந்த உறவு இருந்தால் மனம் எப்போதுமே பதற்றமாக இருந்துக்கிட்டே இருக்குது, சாந்தியாக அமைதியாக இருக்கவே மாட்டேங்குது. நட்சத்திரங்கள் இப்போது கன்னி ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அது என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கிடையாது.
சில விஷயங்களை சரி இல்லாமலேயே இருக்கலாம். வருங்காலங்களில் நீங்கள் மெதுவாக இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வீர்கள். அது கடினமான மறுப்பும் கிடையாது, ஆனால் உறுதியான மறுப்பு. அப்போது தான் அந்த உறவோட உண்மையான முகம் வெளியே வர ஆரம்பிக்க போகுது. புரிதல் இருந்தால் தான் உறவு நிலைக்கும். புரிதல் இல்லை அப்படின்னா தூரம் உருவாகும். கன்னி ராசிக்காரங்க, இந்த அனுபவம் உங்களை கடினமாக மாற்றாது. ஆனால் உங்களை உங்களுக்கே முக்கியமானதாகவும் இனி யார் உங்களை அக்கறையாக மதிக்கிறாங்க அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் நீங்கள் தெளிவாக அறிஞ்சு கொள்ள போகிறீங்க. இது உங்களுடைய உறவுகளை முயற்சியை பாராட்டும். போலியான உறவு உங்களை முயற்சியை எதிர்பார்க்க மாற்றும். அப்படி மாற்றும் பொழுது நீங்கள் எதிர்பார்ப்புகளை அவங்கக்கிட்ட இருந்து நிறுத்திட்டு அவங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சற்று விலகி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி மட்டும்தான். இவங்க எல்லாருமே உங்ககிட்ட பாசம் காட்டுற மாதிரி பண்ணி உங்களை அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்கள் ஒரு உங்ககிட்ட பாசம் வச்சுட்டீங்க அப்படின்னா அதே செயல்லையும் காட்டுறீங்க. வார்த்தைகளால் அல்ல, பொறுப்புகளால் அல்ல. அதனால தான் அந்த உறவு உங்களோட பாசத்தை அளவிடாமல் பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. நீங்கள் செய்த உதவிகள், தியாகங்கள் எதுவுமே பெருசாக எடுத்துக்கொள்ளவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு முறை செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை பெரிய குறையாக மட்டும்தான் மாற்றி பேசுகிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். இந்த உறவு உங்ககிட்ட எப்போ சரி பண்ணி தருவாய் என்ற நம்பிக்கையுடன் தான் வரும். ஆனால் அந்த நம்பிக்கை மரியாதையிலிருந்து வர்றது கிடையாது, வசதியிலிருந்து வருகிறது. அதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்க வேண்டும். நீங்கள் எல்லாத்தையும் ஒழுங்காக செய்யும் குணம் கொண்டதால தான் அந்த உறவுக்கு சுமை இல்லாமல் வாழ முடிகிறது. ஆனால் அதற்கான மதிப்பு உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கன்னிராசிக்காரங்க, இன்னொரு விஷயம் மிகவும் வலிக்கும். நீங்கள் தவறு செய்தால் உடனே ஒப்புக்கொள்வீங்க, திருத்தி கொள்ள முயற்சிப்பீங்க. ஆனால் அந்த உறவு தன் தவறுகளை ஒருபோதும் ஏற்றுக்காது. ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா காரணம் எப்படியாவது உங்கள் மீது திணிக்கப்படணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நீ சரியாக கவனிக்கல, நீ சொன்னது சரியாக இல்லை அப்படிங்கிற வார்த்தைகளை உங்கள் மனதில் சந்தேகத்தை விதைச்சு கொண்டே இருக்குது. இந்த உறவு எப்பொழுதுமே உங்களுடைய பொறுப்புணர்வை சுரண்டும் ஒருவராக தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க உங்கள் மேலே மோசமானவர் போல நடத்தப்பட மாட்டாங்க. மாற்றாக உங்களை நம்பி இருப்பவர்கள் போல நடிப்பாங்க. ஆனால் அந்த நம்பிக்கையில் சமநிலையே இருக்காது. கன்னிராசிக்காரங்க, நீங்கள் அமைதியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அந்த அம அமைதி உள்ளுக்குள்ளே ஒரு அழுத்தமாக மாறும். பேசுனா பிரச்சனை, பேசவில்லை அப்படின்னா மனசு உடையும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? சில நேரங்களில் அந்த உறவு உங்களை மற்றவங்களுக்கு முன்னால் உயர்த்தி பேசுவாங்க. ஆனால் தனியாக இருக்கும்போது மட்டும் உங்களை குறை சொல்லி பட்டியலிட்டு அவங்கக்கிட்ட காட்டுவாங்க. வெளியில் பாராட்டு, உள்ளுக்குள்ளே விமர்சனம். இதுவே அந்த உற உறவோட இரட்டை முகமாக இருக்குது. வேலை, குடும்பம், உறவு எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்கீங்க. ஆனால் அந்த நம்பிக்கையோட விலை உங்கள் மன அமைதி. நீங்கள் ஓய்வு கேட்க முடியாது, சோர்வு காட்ட முடியாது. ஏன்னா நீ இப்படி சோர்வடையக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் மன மனிதத்தன்மையை மறக்கப்படுது. கன்னிராசிக்காரங்க, இந்த காலகட்டத்தில் ஒரு உண்மை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒழுங்கு அப்படிங்கிறது பலம். ஆனால் அதையே எல்லாருக்கும் கடனை அனுமதித்தோம் அப்படின்னா அது உங்களுக்கே சுமையாக மாறுது. வரும் நாட்களில் நீங்கள் சில விஷயங்களை செய்யாமல் விட்டால் உலகம் சிதறாது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். எல்லாத்துலேயும் நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற எண்ணம் தவறு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். அந்த புரிதலே உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த உறவு நீங்கள் எல்லை போட ஆரம்பித்ததுமே மாற தொடங்க ஆரம்பிக்கும். புரிதல் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த உறவு ஆரோக்கியமானதாக மாறும். புரிதல்னு ஒன்று இல்லை அப்படின்னா மெதுவாக தூரம் போகும். இரண்டுமே உங்களுக்கு நல்லது தான். கன்னிராசிக்காரங்க ஒன்றே ஒன்று நினைவில் வச்சு இனி வாழ கற்றுக்கோங்க. உண்மையான உறவு உங்களை சரி செய்ய சொல்லும்போது கூட உங்களை மதிக்கும். போலியான உறவு உங்களை சரி செய்கிறேன் அப்படிங்கிற பெயரில் உங்களை மறுத்து விட செய்யும். அதனால் அவங்கக்கிட்டேருந்து விலகி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உங்களுக்கு இனி சந்தோஷம் நிலைத்து இருக்கும், மன அமைதி கிடைத்தே இருக்கும். நீ எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.